நினைந்துணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்தன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றிடும் கண்ணீரதன உடம்பு நனைந்து நனைந்தருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வரைந்து வரைந்தே தும் நாமம் உலகியலே மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டே உணர்ந்துரையேன் பொய் புகழே சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே.
புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழியோர் பொய்மொழி எண்ணாதீர். உகந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் முற்ற துணை அன்றே மிகுந்த கலைக்கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனிப்பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே.
பணிந்து பணிந்தணிந்து பாடுமீன் உலகில் பரம்பரமே சிதம்பரமே பரபரபரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரிய ஒளி அனுபவமே சுத்த சித்தாந்தமாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கணிந்துரைத்து கணிந்து நினைத்துள்ளது. அப்பொழுது காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே.
கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலிர் இதுவரை உண்மை அறிந்திலரே விண்டதனால் எனை நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்தே என்றகு சிற்றம்பலத் தெந்தையருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே.
இன்புறலாம் எவ்வுலகம் ஏற்றிட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்வல்ல சித்தீரை ஒன்று திடலாம் அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்க அடைந்திருப்பின் அகவடி உக்கனகவடிவாகி பொன்புடை நன்கொழி ஒளி ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் மேல் பொருளே பண்புடையார் பிறர்கரிதா மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றொரு பின் தீமையெல்லாம் தவிர்ந்தே.
தீமையெல்லாம் நன்மை என்றே திருவுளம் கொண்டருளி சிறியேனும் கருளமுதம் தெளிவளித்த திறத்தை ஆமயத்தீர் இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை ஓர் ஓமய வான்வடி உடையார் உள்ளகத்தே நிறைந்து ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாம் உருவீர் இறவாத நலம் பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணமிது வல்ல வம்மின் நீரே.
நீ பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ நெடுமொழியே உரைப்பிரண்டி கொடுமொழி சொல்வேனோ சார் உறவே அருளமுது தந்தனை மேல் ஏற்றி தனித்த பெருஞ்சுகம் அளித்த தனித்த பெரும்பதிதான் சீர்பெறவே சிறு பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஊர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகில் உன்னிய வாட்டிடுவே விரைந்தேன்.
விரைந்து விரைந்து தழைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மை உரைக்கின்றேன் வேறு நினையாதீர் திரைந்து திரைந்துழுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்தெல்லாம் செய்வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்துளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நட கடவுளை உட்கருதுமினோ கழித்தே.
கழித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் கழிப்படை அருட்ஜோதி கடல் ஒரு தரும் செழித்திடுவே தருணம் ஏதோ அண்ணாதீரது அது என்னாதீர் அதுவே செத்தவரை எழுப்புகின்ற திருதரு உலகில் ஒழித்துரைக்கிறேன் அட நான் வாய்ப்பறை ஆக்கிறேன் ஒரு செய்தும் அச்சம் உரேன் உள்ளபடி உணர்ந்தேன் அளித்திரு சிற்றம்பலத்தின் அப்பன் ஒரு தருண் ஆசை உண்டேல் வம்மேன் இங்கே நேசமுறையீரே.
ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெருஞ்சோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசற நீத்தனையாட்கொண்டெண்ணியவாறளித்தான் எல்லாம் செய் வல்லபத்தை என்னுயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் திருநடனம் புரியும் திருவுளம் கொண்டெழுந்தருளும் திருநாள் இங்கிதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே.
அடைந்திடுமேல் உலகில் எங்கு தனம் கண்டீர் அருஜ பெரும்பதி என் அப்பன் ஒரு தருணம் தனிகணிந்த திரு அமுதம் கழித்துருத்தி எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம் இணைந்தொரு சாரலையாது சுகமினை போல் பெறுவேர் யான் வேறு நீ வேறு நினைக்கிறேன் உரைத்தேன் உரைத்த சமய நடந்தான் அழியா ஒரு நெறியாம் சன்மார்க்க திருநெறி பெற்று வந்தேன்.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்றுணர்ந்துலகீர் சேர்ந்திடுமின் நீண்டே. வருநெறியில் நினையாட்கொண்டெண்ணியவாறளித்தான் வல்லப சக்திகள் எல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடல் திருவுளம் கொண்டருளி பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. கருநெறியில் வீழ்ந்துழலாதீர் கலக்கமடையாதீர் கண்மையினால் கருத்தருமித்துண்மை உரைத்தேனே.
உண்மை உரைக்கிறேன் இங்கு வந்திடுவேன் உலகில் உரையில் சந்தேக துளரி வழியாது என்மையினா என் நிலையில் எல்லாம் செய்வல்லார் என்னுள் அமர்ந்து சிக்கின்றான் இது கென்மை நீவி தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்திருமேனோ சத்திய வாழ்வளிக்க கண்மித ஒரு பெருஞ்சி கடவுள் என புகழும் கருணை வருகின்ற தருணம் இதுதானே.
தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனித்த பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே வல்லால் என்றனையெல்லாம் உள்ளான் என்றவனை தேனே செம்பாகே என்று நித்திடும் தெள்ளாரமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர் ஊனேயும் உடலழியா தூளி தோரோங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே.
சத்திய வேதாந்தமெல்லாம் சித்தாந்தமெல்லாம் தனித்தனிமேல் உணர்ந்துணர்ந்தும் தனையும் தற்கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்த நடமுறியும் நித்த பரிபூர்ண சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதி அருமருந்தை அடியே ஆவியன் ஆவியிலே வந்த தயாநிதியை சித்தியெல்லாம் எனக்களித்த சிவகதி உலகில் செய்து செய்து வாழ்த்தி நிந்தையெல்லாம் தெரிந்தேன்.
நிந்த எல்லார் நெஞ்சகத்தை நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள் நிலை அளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என்னுயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தனிக்கும் தெள்ளாரமுதை அனைத்தும் செய்ய வல்ல தனித்தலைமை சிவபதியை உலகீர் முந்தை மலையிருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொளித்துக் கடைமரண நடுக்கொளித்து முயன்றே.
புயலுலகில் பயனடையா மூடமுகம் அனைத்தும் முருகி அழிந்திடும் ஒரு மோசமில்லாத இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம்மிறைவன் எழுந்துள்ளதுதான் கண்டீர். தூய்ந்தொழுந்தே எழுந்தவர் போல் இருந்தவர்கள் எல்லாம் தோன்றி எழுகின்றது தொடங்கி எழுந்திருந்தீர். பயனறியா விரைந்து வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம் உணர்த்திடலாம் பற்றிடலாம் சுகமே.
சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே இகமறியீர் பரமறியீர் என்னேனிங் கருத்திது என்புருவீர் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ அகமறியீர் அனகம் அழிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே முகமறியார் போலிருந்தீர் என்னை அறிவீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்பினோ நமரங்கள் அற்றுடும் இதுவே. வான் உரைத்த மணிமண்டல் நலம் புரிய பெருமான் வரவே கொண்டவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளவினுக்கு எரிகின்றேன் நீவி திரிதிர உடலில் மின் சித்தி பெறலாகும். ஏழுத்தேன் இறக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர். யான் அடையும் சுகத்தை நீ தான் அடைதல் குறித்து
குறித்துரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் விரித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருளென கண்டறிமின். செரித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே.
சேர்ந்திடு உருபடுமின் சமரச சன்மார்க்க திருநெறியாம் சித்தி எல்லாம் பெறலாம். உந்திடுமின் உண்ணுதற்கும் உறங்குவதற்கும் உணர்ந்தீர். உலகமெல்லாம் கண்டிடும் ஒரு உறவை அறிந்தீரே. பார்த்த கடல் உலகறிய மரணம் உண்டோ அந்தோ மரணம் என்றால் சடமென் ஒரு தேரணும் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணை தடுத்திடலாம் கண்டீர். தனித்திடு சிற்சபை இடத்தை தரிசனம் செய்தீரே.
செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடற்றை பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாய நினைத்திடுக சமரச சன்மார்க்க மேவுக என்றுரைக்கின்றேன் மேதினியீர் எனைத்தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தன கொண்டிடுவேன். மனம் கோணேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன் பொய்தான் ஓர் சிறிதினும் புகழ்கின்றேன் நீவீர் எல்லாம் புனிதமுறும் பொருட்டே.
பொருட்டுடனும் போகமெல்லாம் பொய்யே இங்கு நான் புகழ்தல் நாள்தோறும் இருப்பது கண்டதுவே. மருட்டுலகில் இருட்டுலகில் மறிவது கலவே மரணமில்லா பெருவாழ்வில் வாழவம் இங்கே பொருட்டியங்கே சூத்த சிவசன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை அமுதம் அருந்தமின் அன்புடனே அருகில் தென்னியவாறுடுவினை உம்மை அடுப்போர் அன்பில் நின்று தடுப்பவர் இல்லையே.
மற்றறிவோம் என சிறிதும் தாழ்ந்திருப்பீரானால் மரணம் என்னும் பெரும் பாவி வந்திடுமோ அந்தோ சற்றுமிதை நம்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லார் இவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியமீதென் மொழி கொண்டுலகீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்ற விட்டருள பல பற்றே பற்றிமினோ என்றும் இரவீரே.
இருந்தவரை எடுத்திடுமோ தருகின்றீர் உலகில் இரவாத பெருவரும் நீனே நடைய மாட்டீர். மறந்திரு பிடிமூப்பில் சம்மதமோ நமக்கு மறந்தும் இதை நினைக்கிற நல்லோர் மனநடுங்கும் கண்ணீர். சிறந்திட சன்மார்க்க ஒன்று விழிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுகான் தெரிந்தவன் இங்கே பிறந்த பிறப்பதுதானே நித்தியமை வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் ஊற்றிடலாம் விரைந்தே.
ஒற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவன் அன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் மழிந்திட காண்கின்றீர் கரணம் எல்லாம் கலக்கவரும் மரணமும் சம்மதமோ. சற்றுமிதை சம்மதியா தென்மனந்தான் உமது தன்மனந்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன். இற்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே.
சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்மதியை என்னை தாங்குகின்ற பெருமதியை தனித்த சபாபதியை நான் மார்க்கதனை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை பொன்மார்க் அறிவரிதாம் பொன்னியனை ஞான பூரண மெய்ப்பொருளாகி பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவித்துருளி அம்பலத்தை நடஞ்சை அருட்பெரு ஜோதி உலகின் திருக்குலச்சார் வீரே.
சார்புலக பாவனையை தவிர்த்தவர்கள் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சத்குருவை நீர் குரவே எவராலும் கண்டு கொள்ளல் கரிதாம். நித்திய வான்பொருளை எல்லா நிலைகளும் தானாகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபத்தை எனக்களித்த பதியை ஓர் உறவென்றடைந்துலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் களித்துருகி உள்ளபடி நினைந்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெரு ஜோதி தனிப்பெரும்.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி. Please kindly like, share, subscribe our channel dear all.